بسم الله الرحمن الرحيم. الحمد لله لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. عن عبد الله بن مغفل المزني رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: صلوا قبل المغرب، صلوا قبل المغرب. ثم قال في الثالثة: لمن شاء كراهية أن يتخذها الناس سنة. رواه البخاري. ولمسلم عن أنس رضي الله تعالى عنه قال: كنا نصلي ركعتين بعد غروب الشمس، فكان صلى الله عليه وسلم يرانا فلم يأمرنا ولم ينهنا. وفي رواية ابن حبان النبي صلى الله عليه وسلم صلى قبل المغرب ركعتين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஹுக்மு ரக்அத்தைனி கப்ல ஸலாத்தில் மக்ரிப், மக்ரிபு தொழுகைக்கு முன் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதின் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக அப்துல்லா பின் முகஃபல் அல் முசனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துல்லா முகஃபல் முசனி ரலியல்லாஹு தஆலா நபிகளார் மூலமாக அறிவிக்கின்ற செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு கப்ல ஸலாத்தில் மக்ரிபி, மக்ரிப் தொழுகைக்கு முன் இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத் தொழு தொழுங்கள் என்று மூன்று முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்று முறை கூறும்போது அதை மக்கள் அவசியம் பின்பற்ற வேண்டிய ஒரு நபி வழி சுன்னத் என எடுத்துக்கொள்வார்களோ என்று அஞ்சி இது விரும்பியவர்களுக்கு மட்டும்தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. சஹாபாக்கள் சொன்னார்கள், குன்னா நுஸல்லி ரக்அத்தைனி பஅதல் குரூபி ஷம்ஸ், சூரியன் மறைந்ததற்கு பின்னால் மக்ரிப் சூரியன் மறைந்ததற்கு பின் இரண்டு ரக்காத்துக்கள் நாங்கள் தொழுவோர்களாக இருந்தோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாங்கள் தொழுவதை பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு அதை அவர்கள் ஏவவும் இல்லை, அதை அவர்கள் தடை செய்யவும் இல்லை என்ற செய்தி வந்திருக்கிறது. இப்னு ஹிப்பானுடைய பதிவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபுக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்திஹ்பாப் ஸலாத் ரக்அத்தைன் கப்ல ஸலாத்தில் மக்ரிப், மக்ரிப் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத் தொழுவது விரும்பத்தக்கது என்று சொல்லக்கூடிய உலமாக்கள் இந்த ஹதீஸை ஆதாரம் பிடித்திருக்கிறார்கள். ஏவல் வினையாக வந்திருந்தாலும் கூட சல்லு என்று உஜூபின் மீது வாஜிபின் மீது அறிவிக்கக்கூடியதாக வெளிப்படையாக இருந்தாலும் கூட பின்னால் லிமன் ஷா நாடியவர்களுக்கென்று நபிகளால் குறிப்பிட்டிருப்பதனால இந்த செய்தி, இந்த அம்ரு வந்து முஸ்தஹபின்மால் திருப்பப்படுகிறது. மேலும் கராஹியத்தை எத்தஹிதஹன்னாசு சுன்னத்தன், மக்கள் அதை ஒரு வழிமுறையாக நபி வழியாக எடுத்துக்கொள்வதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அஞ்சிய காரணத்தினால் இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கான கசீர் மின ஸஹாபை சல்லூன ஹாத்தைன் ரக்அத்தைனி கமா ஹக்கா தாலிக அனஸ். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது அவ்விரு அவ்விரு ரக்காத்துக்களையும் சஹாபாக்கள் அதிகமானோர் தொழுது வந்திருக்கிறார்கள். அலா குல்லி ஹால், இந்த இரண்டு ரக்காத்துக்களும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய செய்தியினுள் நுழையக்கூடியதாக இருக்கின்றது. என்ன செய்தி? பைன குல்லி அதானைனி ஸலாத்துன், இரண்டு அதான்களுக்கு மத்தியிலே தொழுவது. பைன குல்லி அதானைனி சலா, இரண்டு அதான்களுக்கு மத்தியிலே தொழுவது. பின்னர் சொன்னார்கள் ஃபிஸ்ஸாலிசத்தி மூணாவது முறை லிமன் ஷா நாடியவர்களுக்கு என்று சொன்னார்கள். அதானைனி என்று சொல்வது அல்லதானுல் இகாமத்து, அதான் இகாமத் அவ்விரண்டுக்கு மத்தியிலே தொழுவது. ரெண்டுமே ஒரு பொதுவான விளம்பரமாக அறிவிப்பாக இருக்கின்றது. அதான் கூறுவது இஅலாம் பிதுஹூல் வக்த், நேரம் நுழைவதை பகிரங்கமாக அறிவித்தலும், இகாமத் என்பது இஅலாம் பிஸ்ஸலா வ துஹூல் ஃபீஹா, தொழுகையை தொழுகையிலே நுழைவதை பகிரங்கமாக அறிவித்தலுமா அமைகிறது. ஆகவே இந்த மகரிபுக்கு முன்னால் தொழுகின்ற இரண்டு ரக்காத்துக்களும் லைசத்தா மின சுனன் ரவாத்திபி, வளமையாக தொழுது வருகின்ற உபரியான தொழுகை என்றும் உள்ளதல்ல. அதை வளமையாக தொழுதுவது தொழுது வருவதும் கூட விரும்பத்தகாதது. ஏனென்றால் அப்படி தொழுது வந்தால் அது ஹுக்மு ரவாத்திப், ரவாத்திபான உபரியான தொழுகையின் சட்டத்தை அது சட்டத்துக்குள் அமைந்துவிடும் என்பதனால அவ்வாறு அமையாதிருப்பதற்காக வேண்டி வளமையாக செய்து வருவது விரும்பத்தகாதது என்ற செய்தியை கூறி வல்லாஹு தஆலா அலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். வஸ்ஸலாம்.